வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளான செப்டம்பர் 5 ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு விடுதலை போராட்ட வீரர்கள் தலைவர்களாக இருந்து ஆசிரியர்களாகவும் பணியாற்றிய ஒரு குறிப்பிட்ட தலைவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம யாரை பார்க்கலாம் அப்படின்னா மயிலை சின்னத்தம்பி பிள்ளை ராஜா, அதாவது MC ராஜான்னு சொல்லுவாங்க. இவர் 1883ல Chennai பரங்கிமலையில பிறந்திருப்பாங்க. இவர் ஆசிரியராக தமது பணியை தொடங்கி பள்ளி கல்லூரிகளில் வந்து புத்தகங்களை எழுதி கொடுத்திருப்பாரு. பிளஸ் இவர் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்ற ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சி, இதுல இது உருவாகிறதுக்கு ஒரு அங்கமாக இருந்திருப்பாரு. பிளஸ் Chennai மாகாண சட்ட மேலவைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினரா இருந்திருப்பாரு. 1920ல தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாரு. பிளஸ் பறையர் மற்றும் பஞ்சமர் அப்படின்னு தீண்டத்தகாதவர்களை சொல்லுவாங்க. அந்த நேம் யூஸ் பண்ணக்கூடாது, ஆதி திராவிடர்னு மாத்துங்க அப்படின்னு இவர் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருப்பாரு. அந்த கோரிக்கையை ஏற்று 1922ல ஆதி திராவிடர்ன்ற சொல்லு பறையர் மற்றும் பஞ்சமருக்கு பதிலா மாத்திருப்பாங்க. பிளஸ் 1928ல அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் அப்படின்ற அமைப்பை நிறுவி அதுக்கு தலைவராகவும் இருந்திருப்பாரு. ஓகேவா? இது MC ராஜா பத்தி. அதுக்கு அடுத்த தலைவரை நம்ம பார்க்கலாமா? நெக்ஸ்ட் சாவித்ரிபாய் பூலே. சாவித்ரிபாய் பூலே அப்படின்னாலே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர வேண்டியது என்ன அப்படின்னா இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர். இவரோட ஹஸ்பண்ட் யார் பாத்தீங்க அப்படின்னா ஜோதிராவ் பூலே. அவரோடு இணைந்து 1848ல பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல சதாரான்ற இடத்துல வந்து இவங்க பெண்களுக்காக முதல் பள்ளியை வந்து நிறுவியிருப்பாங்க. பிளஸ் இவங்க எப்ப பிறந்திருப்பாங்க அப்படின்னா 1831ல அதே மகாராஷ்டிரா மாநிலத்துலதான் சதாரான்ற இடத்துல பிறந்திருப்பாங்க. அவங்க ஹஸ்பண்டும் அதே இடத்துலதான் பிறந்திருப்பாங்க. பிளஸ் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பெண் விடுதலைக்காகவும் பெண் உரிமைகளுக்காகவும் நிறைய போராட்டங்கள் நடத்தியிருப்பாங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருப்பாங்க. பெண் உரிமைக்காக என்ன விழிப்புணர்வு கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா மகிழா சேவா மண்டல்ன்ற ஒரு அமைப்பை நிறுவி 1852ல அந்த அமைப்பை நிறுவியிருப்பாங்க. அது மூலமா பெண் உரிமைக்கான விழிப்புணர்வை அங்க ஏற்படுத்தியிருப்பாங்க. சத்திய சோதக் சமஜ் அப்படின்றது ஜோதிராவ் பூலே வந்து நிறுவியிருப்பாரு, இந்த அமைப்பை உருவாக்கியிருப்பாரு. இந்த அமைப்புல உறுப்பினரா சாவித்திரிபாய் பூலே இருந்திருப்பாங்க. ஓகேவா? இதுக்கடுத்து நம்ம பார்க்க போற தலைவர் யாரு அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையாரை பாத்தீங்க அப்படின்னா இவங்க 1847ல வந்து லண்டன்ல பிறந்திருப்பாங்க. பிளஸ் இவர் பிரம்மஞான சபையை வந்து தலைவரா 1907ல இருந்திருப்பாங்க. ஆனா பிரம்மஞான சபையை வந்து உருவாக்குனது யாரு அப்படின்னா 1875ல வந்து HS ஆல்காட்டும் பிளஸ் பிளவட்ஸ்கியும் சேர்ந்துதான் இதை உருவாக்கி இருப்பாங்க. பின்னர் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இதோட தலைவரா இவங்க வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் இருந்திருப்பாங்க. 1875ல உருவாக்குனதை 82ல வந்து இதோட தலைமையகத்தை அடையாருக்கு மாத்திருப்பாங்க. பிளஸ் இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வாரணாசியில மத்திய இந்திய கல்லூரி, இந்து கல்லூரி அப்படின்னு ஒரு கல்லூரியை நிறுவி அந்த கல்லூரியில ஆசிரியரா பணியாற்றிருப்பாங்க. பின்னாளில் இந்த கல்லூரியை என்னவா மாத்திருப்பாங்க அப்படின்னா பனாரஸ் இந்து கல்லூரி அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாங்க.
இவர் வந்து இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தன்னாட்சி இயக்கம் அப்படின்னு ஹோம் ரூல் மூமெண்ட்னு சொல்லியிருப்போம். அந்த மூமெண்ட்டை பாத்தீங்க அப்படின்னா 1916ல பாலகங்காதர் திலகரோடு இணைந்து இதை கொண்டு வந்திருப்பாங்க. அதுல இவங்க தலைவரா இருந்திருப்பாங்க. பிளஸ் இவங்களை பாத்தீங்க அப்படின்னா 1917ஆம் ஆண்டு நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு கல்கத்தால நடந்திருக்கும். அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியிருப்பாங்க. அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கின முதல் பெண் தலைவர் இவங்க தான். இவங்களும் பெண் விடுதலைக்காகவும் விதவை மறுமணத்தாகவும் நிறைய போராட்டங்களை பண்ணியிருப்பாங்க. பிளஸ் நெக்ஸ்ட் என்ன தலைவரை பத்தி பார்ப்போம். கோபாலகிருஷ்ண கோகலே. கோபாலகிருஷ்ண கோகலேன்ற பேரை பார்த்தோன்னா உங்களுக்கு யாரை ஞாபகம் வரும்? கண்டிப்பா மகாத்மா காந்தி ஞாபகம் வரும். ஏன் அப்படின்னா அவரோட அரசியல் குருவா அவர் யாரை எடுத்திருப்பாங்க அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலேவை தான் எடுத்திருப்பாங்க. இவரோட பிறப்பு பாத்தீங்க அப்படின்னா 1866ல இவர் பிறந்திருப்பாரு. அதே மாதிரி இந்திய ஊழியர் சங்கத்தின் நிறுவனர், அதாவது இந்திய ஊழியர் சங்கம் என்ற ஒரு அமைப்பு 1905ல வந்து நிறுவி அதோட தலைவரா இருந்திருப்பாரு. பிளஸ் மிண்டோ மார்லி சீர்திருத்தங்கள்ல இவர் பங்கேற்றிருப்பாரு. இது எப்பன்னா 1909ல மிண்டோ மார்லி சீர்திருத்தம் நடந்திருக்கும். இவர் வந்து பூனேல இருக்கிற பெர்குசன் கல்லூரி அப்படின்ற ஒன்னை இவரே நிறுவியிருப்பாரு. அதுல வரலாறு மற்றும் பொருளாதார ஆசிரியரா பணியாற்றி அதோட தலைவராகவும் அந்த கல்லூரியோட முதல்வராகவும் இருந்திருப்பாரு. பிளஸ் இந்திய தேசிய காங்கிரஸ் 1905ல நடந்த மாநாட்டுல இவரே பனாரஸ்ல நடந்திருக்கும். அந்த மாநாடு எங்க நடந்திருக்கும் அப்படின்னா பனாரஸ்ல நடந்திருக்கும். அதோட தலைவரா இவரே பொறுப்பேற்றிருப்பாரு. இவரோட குரு யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா எம்ஜி ரானடே. இவரோட குரு யாரு? எம்ஜி ரானடே. எம்ஜி ரானடேவை பத்தி நம்மளுக்கு தெரியும். இவர் யாரு அப்படின்னா நீதிபதியா பணியாற்றியவர், சமூக சீர்திருத்தத்துக்காக நிறைய போராட்டங்களை பண்ணியவர். இவர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பூனா சர்வஜனிக் அப்படின்ற ஒரு அமைப்பை நிறுவியிருப்பாரு. பூனா சர்வஜனிக். அதே மாதிரி தக்கான கல்வி கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை முன்னோடியா எடுத்துட்டு வந்து கொண்டு வந்தாரும் எம்ஜி ரானடே தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்ப நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, இந்த தலைவர்களோட கொஸ்டின்ஸ் ஒரு ஓவர்வியூ பார்க்கலாம். ஓகேங்களா? இப்ப 1920ல் சட்டமன்ற மேலவையில் தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்திய தமிழ்நாட்டை சேர்ந்த பட்டியல் சாதியை சேர்ந்த முதல் பிரதிநிதி யாரு? இப்ப 1920ல நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னோம் இல்லையா, Chennai மாகாண சட்ட மேலவையில முதல் உறுப்பினரா ஒடுக்கப்பட்டதுல இருந்து யார் தேர்ந்தெடுக்கப்பட்டான்னு சொன்னோம்? எம்சி ராஜா. இதுல யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க? MC Raja. Next question போலாமா? சாவித்ரிபாய் பூலே தனது கணவர் ஜோதிராவ் பூலேயுடன் இணைந்து பூனேவில் முதல் பெண்கள் பள்ளியை எந்த ஆண்டில் நிறுவினார்? ஆக்சுவலா இங்க பூனேல எங்க நிறுவியிருப்பாங்க அப்படின்னா சதாரா என்னும் இடத்துலதான் நிறுவியிருப்பாங்க. எந்த ஆண்டு அப்படின்னா 1848. 1848ல இவங்க இந்த கல்லூரியை நிறுவியிருப்பாங்க. பிளஸ் நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அன்னி பெசன்ட் பற்றிய பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள் சொல்லியிருக்காங்க. வாரணாசியில் மத்திய இந்திய கல்லூரியை நிறுவினார். ஆமா, வாரணாசியில தான் மத்திய இந்து கல்லூரியை நிறுவியிருப்பாங்க. அதை தான் பின்னாளில் பனாரஸ் இந்து கல்லூரி அப்படின்றத பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாங்க. இவர் வந்து நியூ இந்தியா மற்றும் காமன்வீல் ஆகிய செய்தித்தாள்களில் ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். ஆமா, அன்னி பெசன்ட் அம்மையார் தான் நியூ இந்தியா காமன்வீல் என்ற ரெண்டு பத்திரிகைகளை நிறுவியிருப்பாங்க.
பிளஸ் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கிய முதல் பெண் தலைவர். ஆமா, எப்ப அப்படின்னா 1917ஆம் ஆண்டு நடந்த கல்கத்தா மாநாட்டுல இவங்க தான் தலைமை தாங்கியிருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. தலைமை தாங்கிய முதல் பெண் தலைவர்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப இங்க கொடுத்த 3 கூற்றுமே நமக்கு கரெக்ட் தான். அப்ப ஆன்சர் என்ன பாத்தீங்க அப்படின்னா 1, 2 மற்றும் 3 கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட், கோபாலகிருஷ்ண கோகலே எந்த முக்கிய தலைவரின் அரசியல் குருவாக பிரபலமாக அறியப்படுகிறார்? கோபாலகிருஷ்ண கோகலே அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர வேண்டியவங்க மகாத்மா காந்தி. ஓகேங்களா? ஆனா கோபாலகிருஷ்ண கோகலேயோட தலைவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா எம்ஜி ரானடே. அவரை மறந்துடாதீங்க. ஓகேங்களா? இவர் யாரா இருந்திருக்காரு? நீதிபதியா பணியாற்றியிருப்பாரு, சமூக சீர்திருத்தவாதியும் கூட. ஓகேங்களா? இந்த செஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.